ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. என் அன்பு தேவ பிள்ளையே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே பதினாலாவது வசனம் இப்படியா சொல்லப்படுகிறது. சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். இந்த சீயோனோ என்கிற இடத்திலே நம்மை கர்த்தர் வைத்து பார்க்கிறார். நீ இப்படியா சொல்லிக்கிட்டு இருக்கிற, கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு, கர்த்தர் என்னை மறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் ஒருவரையும் கைவிடுகிற தேவன் அல்ல, மறக்கிற தேவனும் அல்ல. ஆண்டவர் சொல்ற, இமைப்பொழுது உம்மை கைவிட்டேன், ஆனாலும் இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் என்னுடைய இரக்கத்தினாலே உன்னை அணைத்து சேர்த்து கொண்டேன், அன்பின் கயிற்றினாலே உன்னை கட்டி இழுத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஜஸ்ட் அந்த கழுகினுடைய அதனுடைய குஞ்சிகளுக்கு, கழுகினுடைய பிள் அந்த தாய் பறவையான அந்த கழுகு தன்னுடைய குஞ்சிகளுக்கு பயிற்சி வைக்கிற காரியம் எப்படி தெரியுமா இருக்கும்? என் அன்பு தேவ பிள்ளையே, கைவிடப்பட்ட நிலைமை போலதான் இருக்கும். மேலே இருந்து விட்டுடும், கீழே அந்த அந்த குஞ்சியானது கீழே தரையிலே விழுந்து மடிந்து விடாதபடி அவ்வளோ ஸ்பீடாய் வந்து தன்னுடைய ரக்கையினாலே ரகையினாலே இறக்கினாலே அது தாங்கி ஏந்தி கொண்டு மேலே போய்விடும். தேவன் கைவிட்டது போல இருக்கலாம், கைவிடுவதற்காக அல்ல, உன்னை பயிற்சிவிப்பதற்காக, உன்னை பக்குவப்படுத்துவதற்காக, உனக்கு நல்லது கெட்டது எது என்று சொல்லி அறியும்படியாக உன் வாழ்க்கையிலே தேவன் சில காரியங்களை அனுமதித்திருக்கலாம். ஒருவேளை நீயே கூட அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கலாம். சரி, இங்கே தான் காஞ்சி போயிருக்குது, இங்கே தான் வெறுமையாக இருக்குது, இங்கே தான் வறட்சியாக இருக்குது, அப்படி சற்று தள்ளி போய் பார்ப்போமே என்று சொல்லி நீ போய் அந்த இடத்துல ஒரு மேய்ச்சலை காணும்படியாய், ஒரு செழிப்பை காணும்படியாய் நகோமினுடைய வாழ்க்கையை போல சற்று நீ தூர தேசமாய் போயிருக்கலாம், தூர இடமாய் போயிருக்கலாம். பழமொழியை போல அல்ல, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்பது போல அல்ல. லோத்து தன்னுடைய ஆபிரகாமை விட்டு, சகோதரனை விட்டு செழிப்பான இடத்திற்கு தான் போனான். செழிப்பானதை தான் எடுத்துக்கொண்டு போனான். ஆபிரகாமுக்கோ வறட்சி இருந்தது. ஆனால் ஒரு நாள் ஐந்து விதமான ராஜாக்களுக்கு மத்தியிலே அவன் மாட்டி தவித்து கொண்டிருக்கும் பொழுது, பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளையை, எவன் வறட்சியில் இருந்தானோ அந்த வறட்சியில் உள்ளவன் தான் செழிப்பை தேடி போன சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த ரா ஐந்து விதமான ராஜாக்களுக்கிட்ட மாட்டி தவித்து கொண்டிருந்த தன்னுடைய சகோதரன். ஏன்னா தன்னுடைய ரத்தமாயிற்று, தன்னுடைய சொந்தமாயிற்று. அது ஒருவேளை மறந்து போய் இடறி போய் தன்னை விட்டு போயிருக்கிற காரியம் உண்மைதான், அறிந்திருக்க காரியம்தான், நல்லா தெரியும். ஆனாலும் எப்படி நான் அதை கைவிடுவது, என்னுடைய சகோதரன் ஆச்சே. அவன் முன்னூற்றி பதினெட்டு கையாட்களை கொண்டு போய் அந்த ரை ஐந்து விதமான ராஜ்யங்களை, கர்த்த ராஜாக்களை முறியடித்து அழித்து அவனையும் அவனுடைய மனைவிமார்களையும் இருந்த எல்லாவற்றையும் எடுத்து கொண்டு வந்தான் என்று சொல்லி ஆதியாகமம் பதினாலாவது அதிகாரத்தில் பதினாலுலிருந்து வாசிக்கிறோம். அவன் சொல்ல முடியுமா கர்த்தர் என்னை கைவிட்டார் என்று? சொல்லவே முடியாது. அவனாக ஓடினான், அவனாகவே பிரிந்து போனான், அவனாகவே செழிப்பை தேடி ஓடி போனான். இன்றைக்கு உன் வாழ்க்கையில கூட அப்படிப்பட்ட காரியத்தில் நீ போய் சிக்கிக்கிட்டு, என் அன்பு தேவ பிள்ளையே, தகப்பன் வீட்டை மறந்து இளையகுமாரன் கடந்து போனது போல நீ கடந்து போயிட்டு கர்த்தர் என்னை கைவிட்டார், எனக்கு யாருமே இல்லை, நான் நம்ம எல்லாராலும் மறக்கப்பட்டு இருக்கிறேன். கிடையவே கிடையாது. கர்த்தரும் மறக்கல. என் அன்பு தெய்வ பிள்ளையே, கர்த்தர் யாரை அழைத்தார்? ஆபிரகாமை. ஆபிரகாமோடு கூட வந்த லோத்தையும் அழைத்து கொண்டுதான் வந்தார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, அழைக்கப்பட்டவன் தன்னுடைய அழைப்பிலே உறுதியாக இருந்தான். ஏன்னா அவர் சொல்லிட்டார், வானத்து நட்சத்திரத்தை போல. தன் சொந்த சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தேவனிடத்தில், காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும்? தன் சகோதரனுக்காக முன்னூற்றி பதினெட்டு கையாட்களை கொண்டு போய் அவனை விடு விடுதலையாக்கி கொண்டு வந்தான். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்காக தம்முடைய தூதர்களை அவர் உனக்காக அனுப்புகிறார். உனக்காக இன்றைக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமா பேசிக் கொண்டிருக்கிறார். நான் உன்னை கைவிடல மகளே, மகனே, நான் உன்னை கைவிடல. கர்த்தர் நான் உன் கூட தான் இருக்கிறேன், நான் உன்னை மறக்கல. அப்படி நான் மறந்துட்டேன்னா என் இரு இருதயம் குழம்பும்.
அப்படின்னு சொல்லி ஓசியாவின் புஸ்தகத்திலே ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் உன்னை கைவிடவும் இல்லை, மறக்கவும் இல்லை. நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. நான் இருக்கிறேங்கிறாரு. லோத்துக்காக ஒரு ஆபிரகாம் இருந்தான், ஆகையால் அவன் பிழைத்தான். இன்றைக்கு ஆண்டவர் நமக்காக இருக்கிறார், உனக்காக ஆண்டவர் இருக்கிறார். உன்னை தூக்கி சுமக்கும்படியாக, உன்னை மார்போடு கூட அணைக்கும்படியாக மணவாளன் இயேசு இருக்கிறார். ஒரு நாளும் நீ கைவிடப்பட்ட நிலைமையிலே என் அன்பு தேவ பிள்ளையே இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள். ஒருவேளை நான் ஆரம்பத்தில் சொன்னது போல அந்த இளையகுமாரனைப் போல இக்கரைக்கு அக்கறையும் பச்சைதான் அப்படிங்கிறத நிலைமை இப்ப நீ நீ நினைச்சி தகப்பன் வீட்டுக்கு திரும்பும் பொழுது என் அன்பு தேவ பிள்ளையே, தகப்பன் ஒரு நாளும் உன்னை வெளியே தள்ளவே மாட்டார். வா என்று சொல்லி தான் அழைப்பார். மணவாட்டியே வா, ரூபவதியே வா, என் பிரியமே வா, சியோன் குமாரத்தியே வா என்று சொல்லி தான் அழைப்பார். ஆகையால் ஆண்டவர் உன்னை கைவிட்டார் என்று இனி ஒரு ஒரு நாளும் ஒரு காலமும் சொல்லாதே. எந்த விதத்திலும் சொல்லாதே, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சொல்லாதே. கர்த்தர் நம்மை கைவிடார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் உன் கூட பேசிக் கொண்டிருக்கிறார், உன்னோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஐயோ, நான் என்ன பண்ண போகிறேனே, என் குடும்பத்தை விட்டு தூரமா எப்படி போக போகிறேனே, என் பிள்ளைகளை விட்டு எப்படி நான் தூரமா போக போகிறேனே, கவலைப்படாதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட தான் இருக்கிறார். மீண்டும் சொந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவார். யாக்கோபை வர பண்ணின கர்த்தர் உன்னை திரும்பவும் சொந்த தேசத்துக்கு, சொந்த தகப்பனிடத்திற்கு வர செய்வார். கலங்காதே, கர்த்தர் உன்னை மறக்கவில்லை. மறக்காத தேவன் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். செபிப்போமா? இருதயத்தை பலப்படுத்தும்படியாய், ஸ்திரப்படுத்தும்படியாய் தேவன் உன் வலது கரத்தை பிரி பிடித்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், துணை இருக்கிறேன். நீ கைவிடப்பட்டவள் அல்ல, கைவிட கைவிடப்பட்டவன் அல்ல என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். செபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவர் ஒத்தாசைகள் ஜெபிக்கிற அந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களை கைவிடாத தேவன், எங்களை மறக்காத தேவன் ஆண்டவரே எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை ஆண்டவரே இந்த நாளிலே வெளிப்படுத்தினீர். கை கர்த்தர் எங்களை கைவிட்டார், மறந்தார் என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். கர்த்தர் அவர்கள் யாவரையும் கர்த்தர் கட்டி உம்முடைய அன்பின் கயிற்றினாலே கட்டி இழுத்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே நான் இருக்கிறேன் என்று ஆண்டவரே அவர்களுக்கு கர்த்தர் நீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர காரியங்களை வாய்க்க செய்தருளும்படியா செபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும், ஆசீர்வதிங்கப்பா. எல்லா தடைகளையும் உடைக்கிறேன் ஆண்டவரே, பெரிய காரியத்தை செய்யும். இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. இதோ நாளை மறுநாள் நடக்க போகிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் விடுதலை கூட்டத்துக்காக நான் செபிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவரே, அடியனை எடுத்து பயன்படுத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அதுக்கு மறுநாள் நடக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சுகமளிக்கும் கூட்டத்தில் கர்த்தர் வல்லமையை பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியத்தை செ- இதற்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவருடைய ஜெபத்தை கேட்டு பதிலித்தார். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.